வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் அம்மாவுக்கு அறிவில்லை. என்னடா அம்மாவுக்கு அறிவில்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? வாங்க நாமளும் கதைக்குள்ளே போய் ஏன் அம்மாவுக்கு அறிவில்லைன்னு பார்க்கலாம். மலைகளின் மடியில் அடங்கி கிடக்கும் அந்த சிறிய கிராமம், அதன் மீது மெதுவாக பரவி வரும் காலை பனித்துளிகள், சூரியனின் முதல் ஒளி ஒரு தங்க நிழலாய் வயல்களில் பதிந்தது. இத்தகைய நீல வானத்தை ஒட்டிய அழகிய மலையடிவார கிராமத்தில் மணிவண்ணன் மலர்கொடி தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு இரு அழகு மகள்கள் இருந்தன. பெரியவள் மல்லிகா, சிறியவள் மேகலா. மல்லிகா மிகவும் சாதுவானவள், மிகவும் பயந்த சுபாவம் கொண்டவள். மேகலா படு சுட்டி, அதீத தைரியம் கொண்டவள். இருவரும் அருகில் இருக்கும் ஒரு பள்ளியில் படிக்கின்றனர். மல்லிகா ஐந்தாம் வகுப்பும் மேகலா மூன்றாம் வகுப்பும் படித்து வருகின்றனர். பள்ளியிலிருந்து ஒரு நாள் மல்லிகா அழுது கொண்டே வீட்டிற்கு வந்தாள். ஏன், என்ன ஆச்சு மல்லி என்றார் மலர்கொடி. என்னோட புத்தகத்தை பக்கத்தில் இருந்த பையன் கிழிச்சிட்டான் என்று தேம்பிக் கொண்டே அழுது கொண்டே கூறினாள் மல்லிகா. நீ அவனை எதுவும் பண்ணுனியா என்றார் மலர்கொடி. நான் அவனை என்ன பண்ண முடியும் என்று திருத்திருவென்று விழித்தாள். உனக்கு கோபமே வரலையா? அவனை அடிச்சிருக்கலாம்ல, இல்லைனா புத்தகத்தை கிழிக்க விடாம தடுத்திருக்கலாம்ல என்றார் மலர்கொடி. மல்லியிடமிருந்து பதில் வரவே இல்லை. கொஞ்சமாவது தைரியமா இரு மல்லி, இனி ஒரு முறை இப்படி நடந்தா அவனுக்கு தகுந்த பாடம் கற்பிக்கணும், புரிஞ்சதா என்று மல்லிக்கு தைரியம் கூறினார் மலர்கொடி. இவற்றையெல்லாம் கவனித்து கொண்டிருந்தாள் மேகலா. ஒரு வாரத்திற்கு பிறகு பள்ளியிலிருந்து மலர்கொடிக்கு அழைப்பு வந்தது. உங்க பொண்ணு மேகலா ஒரு பையன் கையை கடிச்சிட்டா, வீட்டில் அவளை கொஞ்சம் கண்டிச்சு வைங்க என்றார் ஆசிரியர். வீட்டிற்கு வந்த மேகலாவிடம் கோபமாக, யாரை என்னடி பண்ணுன என்று கேட்டார் மலர்கொடி. அவன் என்னோட பென்சிலை உடைப்பேன்னு எடுத்தான், உடனே நான் அவன் கையை கடிச்சிட்டு என்னோட பென்சிலை புடுங்கிட்டேன் என்றாள் சிரித்து கொண்டே. எதுக்கு இப்படி பண்ணுன, டீச்சர்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அதிக பிரசங்கி என்று தலையில் கொட்டினார். அவரை முறைத்து கொண்டே சென்றாள் மேகலா. அன்று இரவு மணிவண்ணன் சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கொண்டு நிலவை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த மேகலா, அம்மாக்கு அறிவே இல்லப்பா என்று தலையில் அடித்து கொண்டே கூறினாள். அதை கேட்டதும் சிரித்து கொண்டே, ஏண்டா அப்படி சொல்ற என்று கேட்டார் மணிவண்ணன். அன்னைக்கு அக்கா அழுதுட்டு வந்தபோது அவங்கள அடி, நீ அழுகாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நான் அடிச்சுட்டு வந்ததுக்கு எதுக்கு அடிச்சேன்னு திட்டுறாங்க. இதெல்லாம் என்னப்பா நியாயம் என்றாள் இடுப்பில் கைகளை ஊன்றியவாறே. மே மேகலாவை வாரி தன் மடியில் அமர்த்தி கொண்ட மணிவண்ணன் அவள் தலையை கோதியவாறே கூறலானார். உன்னோட அக்காவுக்கு தைரியம் குறைவு, அவங்களுக்கு தைரியம் வரணும்னு தான் அவளை அடிச்சுட்டு வான்னு அம்மா சொன்னாங்க. ஆனால் நீ ஏற்கனவே ரொம்ப துணிச்சலான பொண்ணு, உன்னோட கோபத்தை குறைச்சிக்கணும்னு தான் உன்னை திட்டுனாங்க.
என்றார். உன்னோட வகுப்பில் படிக்கிற எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒரே மாதிரியாக படிக்கிறாங்க. ஆனால் அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் தகுந்த மாதிரி உங்கள் ஆசிரியர் பாடம் எடுக்கிறது இல்லையா? அது போல தான் உங்கள் அம்மாவும் என்றார் மணிவண்ணன். அவர் கூறிய அனைத்திற்கும் தலையை தலையை ஆட்டினாள் மேகலா. இப்பொழுது புரியுதா ஏன் அம்மாவுக்கு அறிவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னுட்டு? அம்மாக்கெல்லாம் அறிவு இருக்குதுங்க, நம்மளுக்கு தாங்க புரிஞ்சிக்க தெரியல. Thank you friends.